ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை Devi R Krishnan Channel சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு என்னுடைய அண்ணன் ஃபேஸ்புக் மூலியமாக அறிமானவர் வந்து மகளிர் தின ஒரு கவிதையை அனுப்பியிருக்காரு. அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெண் இனத்திற்கு என் பிரிய அர்ப்பணிப்பு. பெண்ணை படைத்த பின் பிரம்மன் பெருமூச்சு விட்டிருப்பான். படைக்கும் தொழிலை விட்டு பணி ஓய்வு பெற்றிருப்பான். தவம் கோடி செய்த பின்னே அவன் தரணிக்கு தந்தான் பெண்ணை. ஆகமம் கண்டானோ இல்லை அமைதிதான் கொண்டானோ? தனித்துவமானது தன்னில் தன்மை கொண்ட படைப்பில் பெண்மை என்பது நிகர் பிரம்மன் என அறிவோம். உயிர் ஊட்டும் உன்னத் தொழிலை உன்னிடமே சமர்ப்பணம் செய்து இளையாள் நீயும் இறைவனன்று இருகரம் கூப்பி தொழுதானோ அவனே. பேதையாய் உன் சிறு விளையாட்டில் போதை தந்தாய். பெற்றவர்களுக்கே பெதும்பை பருவம் பெண்ணே உன்னை பெருமை செய்யவே வந்ததன்றோ. மங்கையாக மாறி நீயும் மாயங்கள் செய்ய வந்தனையே. மயக்கும் மடந்தை வயது பலர் மனதினில் நின்றனையே. அழகுதான் கூடியதே உந்தன் அறிவை பருவத்திலே புது உயிர் ஜெனிக்க திருமணத்தில் தளிர் உடல் கொடுத்தாயே தாயே. தெளிந்து நிமிர்ந்து தலை தூக்கும் தெரிவை வயது உனதன்றோ. சிங்கப்பெண் என கர்ஜனை செய்து பேரிளம் பெண்ணாய் புவி ஆள வந்தாயே. மங்கை நீயும் மகளாக மனைவியாக மாற்றான் வீட்டிலும் மருமகளாக அரவணைக்கும் அன்னையாக சகோதரியாக நம்பியவரின் நம்பியாக மாற்றன்னையாக நாரி சக்தியாக நாட்டை வழிநடத்தும் நாயகியாக அவதாரம் தரித்தனையே. பெண்ணே நீ மனித குலப் பெருமையன்றோ. பெண் காணும் 7 பருவங்கள் பெயர் கொண்டு எழுதிய கவிதை இது. இந்த கவிதையை எனக்கு எழுதிய சகோதரனின் பெயர் திரு பாஸ்கர் சுவாமிநாதன் அவர்கள், திருச்சி. அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Happy women's day. Thank you for வாட்சிங். பாய்.